வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு சின்ன புதுமையான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை பண் போட்டுருங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ச ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கட்டும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். என்ன அந்த விஷயம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து நம்ம பழங்கால மனிதர்களும் சரி, பழங்கால மனிதர்கள் வந்து எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களோட வாழ்க்கை முறையை வந்து இன்னும் ஆராய்ச்சியாளர்கள் தேடிக்கிட்டே இருக்காங்க. உதாரணம் சொல்ல போனோம்னா, நம்ம ஏற்கனவே வந்து இந்த கொசுவோட ரத்தத்தை வச்சு தான் நம்ம வந்து அந்த கொசு வந்து ரத்தம் எடுத்துருக்கு பார்த்தீங்களா, அந்த ரத்தத்தை வச்சு தான் டைனோசர்ன்ற ஒரு உயிரினம் வாழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. அந்த கொசு வந்து டைனோசரோட ரத்தத்தை உறிஞ்சி எடுத்து அது ஒரு மரத்தில் போய் உட்காந்து அந்த மரத்தோட பிசின்ல வந்து அது அந்த படிவமாக இருந்திருக்கும். அந்த படிவத்தில் இருக்கிற ரத்தத்தை எடுத்து ஆராய்ச்சி பண்ணும் போது அப்போ டைனோசர்ன்ற ஒரு உயிரினம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த தி டைனோசர்ன்ற படத்தில் வந்து காட்டியிருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரியான பழமையான விஷயத்தை வந்து எடுத்து கொண்டு வர்றதுக்கு நிறைய ஆராய்ச்சியாளர்கள் இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்ச பொருளை அழிக்கிறதுக்குன்னே ஒரு கும்பல் கங்கணம் கட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கு. இதே ஊரில் இன்னும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் இந்த தமிழ்நாட்டிலே வந்து திரு மாணிக்கவேல் இருக்காருங்களா, முன்னாள் ஐஏஎஸ் ஆஃபீஸர். அவர் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸராக அவர் அவர் வந்து இந்த சிலை தடுப்பு பிரிவுக்கு இப்போ இருக்கார்ல, ரீசெண்டாக வந்து சிலை தடு இங்கேருந்து நிறையா சிலையை கடத்தி கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் நம்மளோட முன்னோர்கள் யூஸ் பண்ணது, பழமையான வாள் இருக்குது, அதாவது ராஜா காலத்தில் வந்து யூஸ் பண்ண வாள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவரெல்லாம் நிறைய விஷயம் எடுத்து கொண்டு வரும்போது நமக்கு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏ பரவாயில்ல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்திருக்கா, நம்ம முன்னோர்கள் வந்து ஒன்றும் கோழைகள் இல்லை, அவங்களும் வீரமாக தான் இருந்திருக்காங்க. அவன் காட்டும் போது என்ன சொல்லுவாங்க, பேஜுக்கு பேஜ் வந்து கஜினி முகமது வந்து பதினேழு முறை பதினெட்டு பதினேழு முறை வந்து படையெடுத்து தோற்று போய் பதினெட்டாவது முறை தான் ஜெயிச்சாரு. கஜினி முகமது பதினேழு முறை தோத்து போனாரு தான் சரிதான். ஆனால் அந்த தோற்கடிக்கப்பட்டவர் யார், யாரால தோற்கடிக்கப்பட்டார் அப்படின்னு பார்த்தோம்னா வீரராவ் சிவாஜி இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க இருப்பாங்க, பாண்டிய மன்னர்கள் இருப்பாங்க, சோழர்கள் இருப்பாங்க. இவங்க இவங்களோட அதை வந்து நம்ம ஹிஸ்டரியை படிக்கிறதே கிடையாது. நமக்கோட ஹிஸ்டரியை வந்து முழுமையாக அழிச்சு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? நம்ம படிக்கிறது ஃபுல்லாக தோத்து போனதை பற்றி தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம். தோத்து போய் அதாவது வெளியில வீட்டுக்கு ஒரு வீட்டுல திருடன் வந்திருக்கேன், அந்த திருடனை பத்தி தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோமே தவிர எதிர்த்து சண்டை போட்டாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து இன்ன வரைக்கும் நம்ம படிச்சதே கிடையாது. அந்த லட்சணத்துல நம்ம ஹிஸ்ட்ரி இருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயத்த இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த நான் பார்த்தேன். அது ஏற்கனவே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆனாலும் இந்த விஷயம் எனக்கு பார்க்கும்போது ரொம்ப புதுமையான விஷயம். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரையிலேருந்து நான் Kodaikanal க்கு ஒரு வியாபார விஷயமா போயிருந்தேன். அப்படி நான் போகும்போது நம்ம பெருமாள் மலை இல்லைன்னா பழனி பிரிவு வச்சுக்கோங்களேன். பெருமாள் மலைன்றது முதல் ஸ்டாப்பு, அடுத்த ஸ்டாப்பு பழனி பிரிவு.
லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா நீங்கள் Kodaikanal போகிற பாதையாக இருக்கும். ரைட் சைடில் போனால் பழனிக்கு போகிற பாதையாக இருக்கும். பழனி, கோய கோயம்புத்தூர், சக்தி மதுரம் இது எல்லாம் போகிறதுக்குரிய பாதை வந்து அந்த ரூட்டில் தான் இருக்கும். அப்படி நீங்கள் போகிற பாதையில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து pethuparai அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது, சரிங்களா? இந்த pethuparai ஏரியா எவ்வளோ பிரபலமான ஏரியான்னு கேட்டிங்கன்னா, ஒரு இதுவுமே வந்து vilpatti ஊராட்சியோட சேர்ந்தது தான். இந்த வில்பட்டின்றதான் பூர்வீக Kodaikanalனு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். அதுக்கு ரெண்டு பாதை இருக்குது. ஒன்று, நீங்கள் Kodaikanal போய் Kodaikanalலேருந்து நாயுடுபுரம் வழியாக வந்தீங்கன்னா அட்டுவம்பட்டிக்கு போகிற பாதையில் வந்து ரைட் சைடில் வந்து vilpatti ஊராட்சின்னு ஒரு பாதையை தனியாக பிரியும். அங்கேயுமே வந்து வில்பட்டிக்கு பாதை இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா பெருமாள் மலையிலேருந்து pethuparai போய் பேத்துப்பாறையிலேருந்து ஒத்தையடி பாதை வழியாக நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் வில்பட்டியை போய் அடைஞ்சிடலாம். இந்த வில்பட்டியை தான் இப்போ வந்து தேசிய நெடுஞ்சாலைக்கு பரிந்துரை பண்ணி இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த ஒரு பாதையை நம்ம கனெக்ட் பண்ணி எடுத்தோம்னா டிராஃபிக்கை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் வந்து கவர்மெண்ட் வந்து எடுத்து கொண்டு வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் சரிதான். ஆனால் இந்த விஷயத்துல வந்து பழமையை வந்து போற்றி கொண்டு வரணும். அதில் நான் ரெண்டு விஷயத்த கொண்டு வரேன். ஒரு விஷயத்துல பழமையா இருக்கு, இன்னொரு விஷயத்த பழமையா உடச்சி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு மூணு விஷயம் இருக்கு. அந்த விஷயத்த நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். முதல் விஷயம் நான் மதுரையிலே எடுக்கிறேன், அடுத்து நான் Kodaikanal கொண்டு வரேன். இப்போ மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பார்த்தீங்களா? அந்த மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஆர்ச் ஒன்று இருக்கு, சரிங்களா? போக்குவரத்துக்கு இடையூறா இருக்குன்னு சொல்லி அந்த ஆர்ச்சை வந்து எடுக்கிறதுக்கு ஹைகோர்ட் வந்து உத்தரவு கொண்டு வந்திருக்கு, சரிங்களா? இந்த அதாவது நுழைவு வாயில் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. இந்த நுழைவு வாயில் மதுரையில நாலு இடத்துல இருக்கு. எங்கெங்க இருக்குன்னா, ஒன்று மாட்டுத்தாவணியிட்ட இருக்கு, இன்னொன்று வந்து பசுமலை இருக்கு பார்த்தீங்களா? ஆஹ் பசுமலை கிட்ட ஒன்று இருக்கு, இன்னொன்று வில்லாபுரத்துக்குள்ள ஒன்று இருக்கு. வில்லாபுரம் ஆர்ச் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஆர்ச் ஒன்று இருக்கு. அதே மாதிரி விரகனூருக்கு போகிற வழியில நம்ம இதுகிட்ட ஒன்று இருக்கு. தெப்பக்குளத்தை தாண்டின உடனே ஐராவது நல்லூருக்கு முன்னாடி ஒரு ஆர்ச் இருக்கு, சரிங்களா? இதான் நாலு ஆர்ச். இந்த நாலு ஆர்ச்சை கனெக்ட் பண்ணி தான் அந்த காலத்துல வந்து ஆஹ் மன்னர்கள் வந்து அவங்களோட எல்லையை பிரிச்சுக்குவாங்க, சரிங்களா? இப்படிதான் இருக்கு. இதுல ஒரு ஆர்ச்சை வந்து எடுக்கிறதுக்கு ஆஹ் ஹைகோர்ட் வந்து உத்தரவு போட்டிருக்கு. அதாவது இடைஞ்சலா இருக்கும், போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்கும், போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்கு. ஆர்ச்சை விட்டுட்டு மித்த பாதையில நீங்க ரெடி பண்ணலாமே, ஏன் அந்த பழமையை வந்து அதை அழிச்சே தீரணுமா? அப்படி என்ன நீங்க கங்கணம் கட்டிட்டு திரியின்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இது மொதல் விஷயம், சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த pethuparai நான் சொன்னேன் பாத்தீங்களா, Kodaikanalல பெருமாள் மலை, அதாவது பழனி பிரிவுல இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் போனீங்கன்னு வச்சுக்கோ, பேத்துப்பாறைன்னு ஒரு கிராமம் வரும். அந்த pethuparai கிராமத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரோடு அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஆனா பேத்துப்பாறைன்ற ஸ்பாட்ல இருந்து, அந்த பிரிவுல இருந்து உள்ள ஒரு ஒரு கிலோமீட்டர் நீங்க உள்ள வந்து இறங்கி போற மாதிரி தான் இருக்கும். ஒத்தையடி பாதையா தான் இருக்கு. அதுல பஸ்ஸு போக்குவரத்து இல்லை. அந்த ஊருக்கு வந்து பஸ்ஸு போக்குவரத்தே கிடையாது, சரிங்களா? ஜீப்பில் தான் கொண்டு போறாங்க. இந்த offtrucking சொல்லி கொண்டு கூட்டிகிட்டு போவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தான் ரோடு. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய கல் முள்ளாக தான் இருக்குது. ரோடு வந்து அவ்வளோ சூப்பரான ரோடே கிடையாது, கரடு முரடான ரோடு. இந்த ரோட்டில் வண்டி ஓட்டுறவங்களும் ரொம்ப ரொம்ப திறமசாலியாக தான் இருக்கணும். அவங்களுக்குலாம் வந்து ராயல் சல்யூட்டே அடிக்கலாம் நம்ம வந்து. ஏன்னா அவங்க நல்ல விதமாக தான் சொல்கிறேன், தப்பாக எதுவும் சொல்லலை. அந்த ரோட்டில் வண்டி ஓட்டுறவங்கள உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னா, நம்மளாம் வந்து தெய்வம் மாதிரி அவங்கள பார்க்கணும். ஏன்னா அந்த ரோட்டில் வண்டி கூட்டிகிட்டு போகிறாங்கல்ல, அவங்களையும் மதிக்கணும்ல, நம்ம சொல்லணும்ல. இந்த இடத்துல வந்து அவங்கள நான் வந்து மதித்து தான் சொல்கிறேன். இந்த ரோட்டில் வண்டி ஓட்டிட்டு பொதுமக்களை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வராங்க உண்மையிலேயே தெய்வத்துக்கு சமம் தான் அவங்களாம் வந்து. ஏன்னா அந்த லட்சணத்தில் இருக்கிற ரோடு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இது பண்ணிடுறோம் அது பண்ணிடுறோன்றாங்க. அந்த ரோட்டை ஒரு முழுமையாக ஒரு ரோடு போட முடியலை. அந்த ஊருக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா ஊருக்குள்ளே வந்து ஒரு கிலோமீட்டர் நீங்கள் உள்ளே வந்தக்கப்புறம் லெஃப்ட் சைடில் ஒரு சின்ன ஒரு கோயில் மாதிரி இருக்கும். அந்த கோயிலுக்கு பின்னாடி வந்து ஆதி மனிதர்கள் வாழ்ந்த குகை இருக்குது, சரிங்களா? அது எத்தனை குகை இருக்குன்னா ஒரு அஞ்சு ஆறு குகை இருக்குது, சரிங்களா? ஆறு குகை இருக்குது. குகைன்றது ரொம்ப பெரிய லெவலில் இல்லை. இந்த வீடியோட கடைசியில் அந்த குகையை நான் வந்து எடுத்த வீடியோ உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். ஃபோட்டோஸும் நான் உங்களை இன் இன்க்ளூட் பண்ணுறேன் நான், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவங்க ரெண்டு விஷயம் வந்து புதுசு புதுசுலாம் இல்லை, பழமையான விஷயந்தான். ஆனால் இந்த பழமையான விஷயத்தை இப்போ யாரும் அதிகமாக அவங்க வீட்டில் யூஸ் பண்ணுறது கிடையாது. யூஸ் பண்ணாங்கன்னா சந்தோஷம், யூஸ் பண்ணலைன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு அம்மி ஒரு அம்மி கல் இருக்கும், ஒரு ஆட்டு உரலும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும், சரிங்களா? அந்த இடத்துல இருக்கும். ப்ளஸ் வந்து ஒரே பாறையில் செஞ்சது, ஒரே பாறையில் வந்து அஞ்சு குகை இருக்குது. குகைன்ற போது ஏதோ சிங்கம் புலி இந்த வாழ்ந்த குகை அப்படிலாம் கிடையாது, நார்மலாக இருக்கதான். சுற்றி வந்து மூணு செவர் மட்டும் தான் வச்சுருக்காங்க. அதாவது செவர் கல் இந்த வாக்கில் தான் இந்த மா இந்த வாக்கில் வச்சு மேலே வந்து ஒரு ஷீட் மாதிரி, அதுவும் கல் தான். இந்த கல்லில் வந்து அவங்களோட வீடு, அதோட வசந்த மாளிகைனே சொல்லலாம். எப்படி ஊட்டியில் வந்து பழங்குடியினர் வாழ்ந்த வீடு வந்து ஒரு அமைப்பாக இருக்குது பார்த்தீங்கன்னா, எஸ்கிமோட வீடு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இல்லாமல் இது நம்ம நார்மல் வீடு மாதிரியே தான் இருக்கும். ஆனால் வீடோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்லாம் இல்லை, நாலு அடி தான் கரெக்டாக. நாலு அடி கூட சொல்ல முடியாது, மூணு மூன்றரை அடி தான் ஹைட்டே வரும். அதிகபட்சம் மூன்றரை அடி, மூணுலேருந்து மூன்றரை அடின்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் ஹைட்டே. இப்போ நான் உட்காந்துருக்கேன்னா உட்காந்துல வந்து ஒரு அடிக்கு வேணால் இவ்வளோ தான் இருக்கும். என் தலை தட்டும் அந்த இடத்துல வந்து. நான் அதை ஃபோட்டோ உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன், இதுலேயே நீங்கள் பாருங்கள். நான் இப்படி உட்காந்துருக்கும்போது என் தலை தட்டும், அந்த அளவுக்கு தான் அந்த வீடோட அமைப்பு. ஒரு ஆள் தாராளமாக அந்த உள்ளே போய் உட்காரலாம். ஒரு ஆள்லேருந்து ஒரு ஆள் உள்ளே உட்காந்தா ஒரு ஆள் வெளியே உட்காரலாம், அவ்வளோதான் அந்த வீடோட இருக்கும் ஹைட்டே இருக்கும். இதுதான் ஆதி மனிதர்கள் வாழ்ந்த குகைன்னே போட்டிருப்பாங்க. இந்த குகையை வந்து அந்த ஊர் மக்கள் வந்து பேணி பாதுகாத்து வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. ஏன்னா குகைன்னு சொல்லும் போது ஒரு சில மனிதர்கள் எல்லாம் சொன்னா, இது எதுக்கு இங்கே இருந்துக்கிட்டு, இதை அப்புறப்படுத்தி இந்த இடத்துல வந்து நம்ம ஃப்ளாட் போட்டு விற்போம், என்னத்தை வேணாலும் பண்ணுவானுங்க. ஆனால் அதை பண்ண விடாம ஊர் மக்கள் தடுத்து வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த வீடியோ பார்க்குற மக்கள் அந்த ஏரியாவுக்கு போய் தயவு செஞ்சு நீங்கள் பாருங்க, அந்த குகை இருந்த ஏரியாலாம் போய் பாருங்க. அப்படி பார்க்கும்போது இதனால அவங்களோட வாழ்வாதாரம் இன்னும் கொஞ்சம் கூடும். வாழ்வாதாரம் கூடுன்றதை விட அந்த ரோடுக்கு வந்து ஒரு ரோடாவது போட்டு கொடுப்பானுங்க.
ஏன்னா ரோடு கூட அந்த அளவுக்கு இல்லை. ரோடு நான் அந்த ரோடுமே இந்த வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் நான். உங்களுக்கு அட்மாஸ்பியர் அட்மாஸ்பியர் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன் சைடில் வந்து இங்கேருந்து நம்ம இது வரைக்கும் தெரியும், கோம்பையோட waterfalls வரைக்கும் தெரியும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வியூ பாயிண்ட்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். உள்ளே வந்து நிறையா ரெசார்ட்லாம் இருக்குது. அங்கேயுமே வந்து ரெசார்ட் இருக்குது. உள்ளே ஸ்கூலே இருக்குது, ரெண்டு ஸ்கூல் இருக்குது உள்ளே. அதை தாண்டி தான் அஞ்சு வீடுன்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. அங்கேயும் வந்து வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருக்குது. உள்ளே போய் நீங்கள் சுற்றி பார்க்குற இடம்லாம் இருக்குது. ஆனால் உள்ளே போகக்கூடிய பாதை இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ மோசமாக இருக்குது. அந்த பாதையை பார்க்கும் போதே வந்து இந்த பாதையில் எப்படா வண்டி ஓட்ட போகிறோம் அப்படின்ற சூழ்நிலை தான் அந்த பாதையை பார்க்கும் போது இருக்குது. மித்தபடி ஊரும் இடமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து Kodaikanal போகிறீங்க அப்படின்னா வழக்கம் போல் போய் சுற்றி பார்க்குற ஏரியாவே எப்போய் போய் சுற்றி பார்க்காம ஒரு பைன் forest, கொனா கொகை, அந்த கொனா குகை எத்தனை வாட்டி தான் நீங்களும் பார்ப்பீங்கன்னு எனக்கும் தெரியாது. பார்த்த குகையே மறுபடியும் மறுபடியும் பார்க்கறதுக்கு இந்த மாதிரி இடத்தையும் நீங்கள் வந்து வாழ்வாதாரத்தை நீங்கள் கூட்டுறதுக்கு நீங்கள் ஒரு உதவிகரமாக இருக்கலாம். நீங்கள் போகிறீங்க பெருமாள் மலை, அதாவது பழனி பிரிவுலேருந்து கரெக்டாக நாலு நாலு கிலோமீட்டர் தான் வரும். நாலு கிலோமீட்டர் வரும். நீங்கள் பேத்துப்பாறைன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் வேறு பக்கம் காட்டும், அங்கிட்டு போகாதீங்க. cave Dolmen அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள். உங்களோட மேப்பில், கூகுள் மேப்பில் போய் cave Dolmen அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். cave டால்மனுக்கு ஸ்பெல்லிங்கோட உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் அதை போட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா அஞ்சு வீடுன்னு போடுங்க. அஞ்சு வீடுன்னு போட்டிங்கன்னா அஞ்சு வீடுக்கு ஒரு பாயிண்ட் காமிக்கும். அந்த பாயிண்ட்ல போகிற வழியிலேயே இருக்குது பேத்துப்பாறைன்னு இருக்குது அந்த கிராமம். ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னன்னு சொல்ல வந்தேன்னா, இதே vilpatti யில் வந்து, அதாவது ஊருக்குள்ளேருந்து நீங்கள் வரீங்க பார்த்தீங்கன்னா, நாயுடுபுரத்துலேருந்து நீங்கள் வரீங்க, vilpatti வரீங்க. vilpatti க்கு அடுத்தாப்புல கோயில்பட்டின்னு இருக்குது. அங்கே வந்து வெற்றி வேலப்பர் முருகன் கோயில் இருக்குது. இது ஆயிரம் வருடங்கள் பழமையான முருகன் கோயில் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்குது. அதாவது மொத மொத முருகன் வந்து ஆஹ் சிவன் கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு நேராக இங்கே தான் வந்து நிற்பார். இந்த பாறையில தான் நிற்பார். நின்று போகருக்கு வந்து சொல்லுவார், எனக்கு இங்கே ஒரு சிலை வந்து ரெடி பண்ணி கொடுங்க. அதாவது கீழே என்ன பீடம் இருக்கும்னா, ஆஹ் கீழே வந்து சூரியனோட பீடம் இருக்கு. அதுக்கு மேலே சிவலிங்கத்தோட இது கழுத்து வரைக்கும் தான் இருக்கு, லிங்கம் இருக்காது. லிங்க மேல முருகன் சிலை இருக்கு. இது மூணு அம்சங்களும் இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல வந்து பழமை மாறாம இருக்கிறதுக்கு அந்த ஷீட் வச்சிருப்பாங்க, சரிங்களா? அந்த ஆஸ்பா சீட்டு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதுல சிமெண்ட் சீட்டு மாதிரி தான் போட்டிருப்பாங்க. இந்த இப்ப என்ன பண்றாங்கன்னா, குடமுழுக்கு நடத்துறோன்ற பேர்ல அந்த சீட்டை எடுத்துட்டு மேல சென்ட்ரிங் போடுறாங்க. அப்ப சென்ட்ரிங் போட்டாங்கன்னா கோயிலோட பழமை வந்து கொஞ்சம் மாறிடும், சரிங்களா? புதுமைக்கு வந்துடும். இப்போ புதுமைக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா, சாமிக்கு பின்னாடி வந்து செவர் வந்து அந்த காலத்து கருங்கல் செவர் இல்லாம டைல் செவரா மாறிடும். அதை பார்க்கும்போது அந்த பழமை வந்து போயிடும். இந்த மாதிரி தவறுகள் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. பழமை பழமையாவே இருந்தா தான் அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். ஆஹ் புதுமையா கொண்டு வரேன்னு சொல்லி தயவு செஞ்சு கன்றாவியான வேலையை மட்டும் செய்யாதீங்கன்னு கேட்டுக்கிறேன் மக்களை நான். இந்த வீடியோ பார்க்குறவங்க இப்போ Kodaikanal யார் யாருக்கு தற்சமயம் நீங்கள் வந்து கேரளாலேருந்து வந்தாலும் சரி, இல்லை தமிழ்நாட்டில் வேறு பகுதியிலேருந்து வந்தாலும் சரி, ஆந்திராவில் வந்தாலும் சரி, எந்த ஸ்டேட்லேருந்து வந்தாலும் சரி, இல்லை எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சரி, இல்லை Kodaikanal மக்களுக்கே சில பேர் தெரியாதவங்க இருப்பீங்க பார்த்தீங்களா, அவங்களாம் தயவு செஞ்சு இந்த pethuparaiன்ற ஏரியாவில் ஜஸ்ட்டு நீங்கள் விசிட் பண்ணுங்கள். ஒரு பத்து தடவை, ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேர் போய் விசிட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன வியாபாரம் கூடும், உங்கள் மூலியமாக ஒரு வியாபாரம் கூடும். அதே மாதிரி அந்த ரோடு பகுதி வந்து பார்க்கும்போது நீங்கள் யாரோ பெரிய அதிகாரிகள், இந்த ஊருக்கு விசிட் பண்ண வந்த அதிகாரிகளே ஒரு பெரிய அதிகாரிகள் நீங்கள் பார்த்து இந்த ரோடு, இந்த ஊருக்கு ஒரு ரோடு போடலாம்னு சொல்லி உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்து ஸ்ட்ரைக் ஆகலாம். அப்போ அந்த ஊருக்கு ஒரு ரோடாவது நீங்கள் போட்டு தரலாம், சரிங்களா? ஏன்னா எத்தனையோ தடவை ஓட்டு போட்டு மக்கள் ஜெயிக்க வச்சு கோட்டைக்கு அனுப்புனாலும் கோட்டையில் இருக்கவங்க அவங்களோட கொண்டாட்டத்துக்கு போயிடுவாங்க, சரிங்களா? ஒருத்தர் அமெரிக்கா போயிடுவார், இன்னொருத்தர் கார் ஓட்ட போயிடுவார். இவங்களோட கொண்டாட்டம் தான் நடக்க தேவையில்லை, மக்களோட தேவையானது பூர்த்தி செய்கிறதே இல்லை. அந்த ரோடாவது ஜஸ்ட்டு நீங்கள் போட்டு கொடுப்பீங்கன்னு நம்பி இந்த நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.
பரவாயில்லையே, இதை கூட பாதுகாத்து வச்சுருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ரெண்டு நீங்கள் பார்க்கும்போது ஏதோ அடுப்புக்குள்ளே நான் வந்து வீடியோ எடுத்த மாதிரி இருக்குது. இது அடுப்புக்குள்ளே வீடியோ எடுக்கல, இது ஆதி மனிதர்கள் வாழ்ந்த குகை. இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்லைஸான கல், நான் மூணு பக்கம் கல், மேலே வந்து ஒரு தட்டையான கல். இந்த கல்லை வச்சு தான் அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. இதுதான் அவங்களோட வசந்த மாளிகை, சரிங்களா? நம்ம இப்போ வந்து வீடு கட்டுறோம், two B H K, three B H K, car பார்க்கிங்கோட villa அப்படி இப்படின்னு கட்டுறோம். பற்றி பார்த்தீங்களா, இதுதான் வந்து இந்த குள்ள மனிதர்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. குள்ள மனிதர்கள், ஆதி காலத்து மனிதர்கள்லாம் வாழ்ந்த குகை, சரிங்களா? இதுதான் குகை. இந்த குகையோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்லாம் இல்லை, ஒரு ரெண்டு அடியிலேருந்து மூணு அடி தான் ஹைட்டு மொத்தமே இருக்குது. இதில் இப்போ இதில் எப்படி தான் வந்து அத்தனை பேர் தங்குனாங்கன்னு தெரியலை. ஆனால் இது இன்னும் வந்து இது பாதுகாக்கப்படுது. எங்கன்னா நம்ம pethuparai ன்னு சொல்லி ஒரு கிராமத்தில் இருக்குது. Kodaikanal ல இருந்து பழனி போகிற பாதையில் வந்து cave Dolmen அப்படின்னு நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பிளேஸ் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.